தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி திட்டக்குடி சட்டமன்ற தனி தொகுதியில் தனித்து போட்டியிடுவதாக அக்கட்சியின் நிறுவன தலைவர் தயா பேரின்பம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக நமது Naalaiya Pozhudhu தொலைக்காட்சி திட்டக்குடி செய்தியாளர் மோகன்ராஜிடம் பேட்டியளித்துள்ளார். அந்த பிரத்யேக காட்சியை தற்போது காண்போம்.
என்னோட பெயர் தயா பேரின்பம், தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சியினுடைய தலைவர். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி சார்பாகவும் மற்றும் வெலிங்டன் நீர்த்தேக்க பாசன சிறு குறு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக திட்டக்குடி தனி தொகுதியில் போட்டியிடுகின்றோம். இதன் நோக்கம் பார்த்தீங்கன்னா திட்டக்குடி தொகுதியில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. அது ஆளுங்கட்சியானாலும் எதிர்கட்சியானாலும் மக்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் சரி, விவசாயிகள் கோரிக்கையானாலும் செவி சாய்க்காம இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்மள ஒரு ஆள் வரணும். அதே மாதிரி அதாவது பொதுமக்கள் ஒரு ஆள் அல்லது விவசாயிகள் ஒரு ஆள் வந்து அந்த கோரிக்கை நிவர்த்தி செய்கிற அடிப்படையில் திட்டக்குடி தனி தொகுதிகளை தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுகின்றோம். நன்றி
சார் வணக்கம்.
வணக்கம்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழக விவசாயிகள் மக்கள் கட்சி சார்பாக திட்டக்குடி தனி தொகுதியில் வந்து வேட்பாளர் அறிவித்து போட்டியிடுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம்,
இந்த அறிவிப்பு வந்து திட்டக்குடி சட்டமன்ற தனி தொகுதிக்கு மட்டும் சாத்தியமாகுமா, இல்லை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் அறிவிப்பை திட்டமிட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி தொகுதியை மையப்படுத்தி நாங்கள் வந்து இதை அறி அறிவிப்பு வெளியிட்டிருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சம்பந்தமாக விரைவில் வந்து இது சம்பந்தமாக அறிவிப்போம்.